நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க என்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்திலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்துதான் தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேற இன்னைக்கு விஜயானா வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட் அவரோட ஸ்டைலும் அது வேற அது எழுதியிருக்கேன் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்றைக்கு எங்களோட கட்சி நிர்வாகிகளோட இல்ல விழாக்கு இன்னைக்கு இல்லைங்கிற இன்னைக்கு வந்து அந்த அழைப்பு விடுத்திருந்தாங்க அதனால அவங்களோட மகன் புதிதாது விழாக்கு இன்னைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க அதனால வந்துருந்தேன் வரவேல பல்வேறு இடத்துக்கு கொடியேற்ற நிகழ்ச்சி நலத்திட்ட உத உதவிகள் அப்புறம் இன்றைக்கு காது கூத்து காதணி விழா கலந்துக்கிறேன் உங்களையும் சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன் ஏன்னா கேப்டன் என்றைக்குமே சொல்லியிருக்காரு குடும்ப விழாக்கணி போகிறதோட கட்சி விழா கலந்துக்கணும்னு தேசிய முற்போக்குறங்க குடும்பம் அதுக்காக அந்த விழாவினை நான் கலந்துருக்கேன் இன்றைக்கி இப்போ பிறகு நெக்ஸ்ட்டு மேட்டுப்பாளையத்தை போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அதுக்கு இப்போ நான் கிளம்பணும் அதுதான் தேமுதிக வலுப்பெறணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து தன்னை அதிகாரப்பூர்வமாக நிலைநிறுத்தும் யாரோட கூட்டணி என்ற முடிவில் இருக்கிறீங்க எத்தனை தேர்தல் குறிப்பிட்டு சொல்லணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தொடர்பில் உங்கள் தலைமையில் கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த கூட்டணி கேள்வி குறித்து எங்கள் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனவரி ஒம்போது எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோன்ட்டு யாரோட கூட்டணி என்ன இது எல்லா கேள்விகளுக்கும் ஜனவரி ஒம்பது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வரும் இன்றைக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் தருமபுரியில் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எங்கள் கட்சியோட வலுவை நாங்கள் பஸ் முதல்ல நிரூபிக்கணும் எங்களோட கட்சிக்காரங்க ஒதுங்கி இருக்காங்க யார் யாருங்க எல்லாருமே கூப்பிட்டு பேசி எங்கள் கட்சியை நாங்கள் வலுப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேப்டனோட எப்படி இருபத்தி ஒம்போது எம்எல்ஏ கோட்டைக்கு போனாங்களோ அதே மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் தலைமையில் பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக கோட்டைக்கு போகணும் தான் ஒரு இளைஞனாக தேமுதிக அடிப்படை தொண்டனா எனக்கு ஒரு ஆசை அதுக்காக நான் பாட்டு தான் நான் எங்கள் ஆசை சொல்லி காந்தி சார் வந்து அரசியல் விதவிதமான வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு விஜய்க்கு வந்து இருக்கு தேமுதிக கூட அந்த அளவுக்கான ஆதரவு இல்லை நம்ம விஜய்க்கு வந்து அவங்க தாபேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் ஆதரவு இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்க வியூகம் தான் இது நீங்க அப்படி சொல்றீங்கன்னா எங்க எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிக தான் இன்றைக்கி விஜய் அண்ணா வராருன்னா அவரோட பணம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்கள் பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் இருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேக வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்துதான் தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேறு இன்னைக்கு விஜயான வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட் அவரு ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுது சொன்னாங்க

தேமுதிக சங்கடம் எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது ஆனா எல்லா சங்கடங்களும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கலாம் இன்னைக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாேருமே இன்றைக்கு நிற்கிறோன்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ளே வரல கேப்டனுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் உட்காந்துருக்கோம் அரசியல் வேலையில் இன்றைக்கி கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கணும் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சால் நம்ம ஜெயிப்போம் அதைத்தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரையை தான் கேப்டனுக்கு த கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணுச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் செய்ய முடியாது இன்றைக்கி நாங்கள் திமுகவோட இல்லை அதிமுகவோட போகிற இல்லை தனித்தா இல்லை என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்கிறேன் பொதுச் செயலர் திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெல்ல தெளிவான விளக்கம் கிடைக்கும் திமுக போகிற தலை வாய்ப்பு நினைக்கிறேன் எந்த வியூகம் அது உங்களோட எங்கள் வபியூகம் ஜனவரி ஒம்போது நாங்கள் சொல்கிறோம் அமித்ஷா என்ன சொல்ற தமிழகத்துல எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி அமையும் இதை கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமையனும் ஆனால் அது திராவிட சித்தாந்த உள்ள கூட்டணி ஆட்சியாக தான் அது அமையணும் வேறு யாருக்குமே இடம் இல்லை இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும் அதுக்கான சாத்தியம் இன்றைக்கி எல்லாமே இருக்கு சிவகங்கை மாவட்ட திருப்பூணத்தில் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் வந்து இப்போ இறந்திருக்காரு தொடர்ந்து அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறையிட இந்த நிலைப்பாடு இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எப்போ நடந்து நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க விசாரணை இன்னைக்கு காவல்துறை நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்ணுறது அரசாங்கம் கையில் தான் இருக்கு அதை இன்னைக்கு காவல்துறை யார் வச்சிருக்காங்க சிஎம் இன்னைக்கு அவர் தான் அதுக்கு விளக்கு கொடுக்கணும் நிச்சயமாக அது மக்களோட போராட்டத்துக்கு என்னவோ அதை அரசாங்கம் செய்யணும் திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க பாஜக நடத்துறாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் சீமான ஆடு மாடுகளுக்கான மாநாடுங்கிறாரு